Hello viewers, Siragadikka Aasai new promo. இந்த இடத்துல நிறையவே பிளான் வச்சுட்டு இருக்காங்க ரோஹிணி மனோஜும். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா உடனே வந்து பணம் கொடுத்து அந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் அந்த வீட்டை கொடுத்து அவங்க வந்து வாடகை கார்லலாம் போயிட்டு இருப்பாங்க. முத்து ஒரு யோசனையாகவே இருக்காங்க. உடனே முத்து என்ன ஆச்சுன்றாங்க. அப்பா நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தா ஒரு மாதிரி யோசனையாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து சொந்த வீடுனா ஏன்பா கொடுத்துட்டு போனோம், அது வாடகை காரில் போகிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ தப்பாக இருக்குட்டே, அவங்க கார் ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்கும், அதனால வாடகை காரில் போவாங்க. இதெல்லாம் ஒன்றுன்னு வச்சுட்டு நீ பேசிட்டு இருக்க பார்த்தியா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அப்புறமா ஒரு ஜோசியர் மாதிரி வர வச்சு இந்த வீட்டுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி சூஸ் பண்ணிட்டு அப்படி இப்படின்னு சேர்த்துட்டு அந்த இடத்துல விஜயா ஹவுஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கேட்ட உடனே விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் முத்துக்கு சரிப்பட்டு வரல. ரோகிணி இருந்துட்டு என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் மீனா இருந்துட்டு எங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி தாங்க எனக்கும் இந்த வீடு சரிப்பட்டு வரலன்றாங்க. ஆமாம் மீனா, ஆனால் சொன்னால் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த வீடால ஏதோ பெரிய பிரச்சனை நடக்க போகுது, இந்த மனோஜ் ஏமாற போறான்னு மட்டும் புரியுது எனக்குன்றாங்க. அதை சொன்னால் காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. எங்க எதுக்குங்க நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்புறம் இதெல்லாம் சொன்னால் நம்ம கெட்டவங்கன்றாங்க. என்ன நடந்தாலே பார்த்துக்கலாம், நீங்கள் கவலைப்படாதீங்கன்ட்டு முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க மீனா. இந்த இடத்துல வீடு இவ்வளோ பெரிய வீடு வாங்கிட்டான் அப்படின்ட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.